குழு நண்பர்களுக்கு வணக்கம். 11.6.2024 நம்ம இப்போது வத்தலகுண்டு திரு சவுந்தரபாண்டி அவங்களுடைய தோட்டத்தில் நிற்கிறோம். சரியா? இந்த தோட்டம் நம்ம நண்பர்களுக்கு ஏற்கனவே அறிமுகமானது தான். பல தடவை சொல்லியிருக்கிறோம், தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. நஷ்டத்துக்கு கஷ்டம் அதிகம். ஏன்னு புரிஞ்சிக்காமல் கண்மூடித்தனமாக உழைச்சி நஷ்டத்தை சந்திக்கிறது தான் தற்காலத்திய விவசாயிகளோட நிலையாக இருக்குது. சரியா? எல்லா துறையிலையுமே இந்த மாதிரி நம்ம நிறைய அடி வாங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். 2 ஆண்டுகள் தண்ணீர் பாய்ச்சதை நிறுத்தி ஆகுது. தொடர்ந்து தண்ணீர் பாய்ச்சிட்டே இருந்தார், உழவு ஓட்டிக்கிட்டே இருப்பார்.
நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
இதில் டிராக்டர் உள்ளே வந்து 2 வருஷம் ஆகுது. பார்த்திங்கன்னா அந்த காடு புல் தெரியும், வரப்புகள் தெரியும். அந்த காட்டை கண்ணால் பார்க்குறீங்க. தண்ணீரே பாய்ச்சலை. 2 ஆண்டுகள் தண்ணீர் பாய்ச்சாமல் இருந்த பிறகு இந்த ஆண்டு கோடையிலையும் மிக கடுமையான வெப்பத்தை சந்திச்சு, இந்த ஆண்டு இதுவரையில் இல்லாத அளவிற்கான வெப்பம், அதிலேயும் கடந்து தப்பிச்சு மரமெல்லாம் செத்து போகிற அளவுக்கு சுருண்டு போச்சு. அந்த நிலமை வந்த பிறகு 2 நாள் மழையில் இந்த தோட்டம், இந்த பட்டு போன மரமெல்லாம் எப்படி துளிர் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த தோட்டமே பசுமையாக மாறிட்டு. இதை வந்து அனுபவம் வந்து பார்க்கணும். வெறுமனே என் தோட்டத்தில் இருக்கிறேன், எனக்கு வரமாட்டேங்குது, அவங்க மண்ணுக்கு வரும், எங்கள் மண்ணுக்கு வராது, ஏற்கனவே அங்கே வளமாக இருக்குது, எங்கள் மண்ணில் வளம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறவங்க தயவு செஞ்சு கண்டிப்பாக முதல்ல பார்க்கணும். கண்மூடித்தனமாக இருந்த இடத்துல இருந்துகிட்டே பேசிகிட்டு இருந்தால் எதுவுமே விளங்காது. இந்த வெப்பாத்தி குழியை வந்து திருப்பி வந்து சரி பண்ணணும், சரி பண்ணிகிட்ருக்காரு. இப்போது இந்த தோட்டம் பாருங்கள், காஞ்சி போச்சு, கிட்டத்தட்ட செத்து போச்சுங்கிற இடத்த நோக்கி போயிட்டுது இந்த மரம், அப்படியே காஞ்சி போச்சு. இந்த வண்டு அடித்து பிசின் தள்ளி, இதை பாருங்கள், அந்த பிசின் ஒழுகி இருக்கிறத பார்க்கலாம். இதை பாருங்கள், அந்த பிசின் ஊற்றிருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் உள்ளே வண்டு நுழைஞ்சி இந்த மாதிரி பிசின் ஊற்றிடும். சரியா? அதுலேயும் பாருங்கள், இந்த மழை வந்த பிறகு எப்படி துளிர் வந்துருக்கு பாருங்கள், காஞ்சி போன மரத்தில். வேற ஒரு இதுன்னா, ஏன்னா அவ்வளோ உயிர் சத்து. எப்போவுமே புரிஞ்சுக்கோங்க, உயிர் சத்து இல்லாமல் நோய் எதிர்ப்பாற்றல் வரவே வராது.
அதிகரிக்கிற உயிர் சத்து தான் நோய் எதிர்ப்பாற்றலாக மாறுது. சரியா? உயிர் சத்துங்கிறது மழை நீரில் இல்லாத மழை நீர் உயிர் நீர்னு பேசுகிறோம். ஆனால் அந்த மழை நீரை பூமியை வாங்க வைக்கிறதுக்கான வேலை ஏதாவது நம்ம செஞ்சுருக்கோமா? 2.5 அடி ஆழத்துக்கு ஒரு தோட்டத்தை உழவு செய்ய முடியுமா? ஒரு மரத்துக்கு எந்த இடத்துல நிழல் வேணும்? வேர் பகுதியில் நிழல் வேணும். தரைக்கும் கீழே வேர் பகுதியில் நிழலை உருவாக்குற வேலை. நேராக உச்சி வெயில் வரும்போது மட்டும்தாங்க இது உள்ள வெயில் படும். இப்போ மாலை நேரத்தில் பாருங்கள், மேற்கு பகுதியில் நிழல் படும். காலை நேரத்தில் 11 மணி 12 மணி வரைக்கும் கிழக்கு பகுதியில் இந்த குழி உள்ள நிழல் இருக்கும். 2.5 அடி ஆழம், 2 அடி அகலம், 2 அடி நீளம். இந்த குழி ஏற்படுத்துகிற காற்றோட்டத்தையும் வளத்தையும், சரியா, நுண்ணுயிர்களையும், அதுபோலவே இது உருவாக்குகிற இயற்கை எருவையும் யாராலையும் முடியாது, யாராலையும் செய்ய முடியாது. வெற்றுக்குழி எப்படி ஒரு ஓய்வு வந்து மனிதனை வந்து மிக உயர்ந்த உன்னத நிலைக்கு அடுத்த நாளைய வேலைக்கு அவனை உற்சாகப்படுத்துதோ, தயாரிக்குதோ, மனமகிழ்ச்சியோடு அவனை அடுத்த நாள் வேலைக்கு தயாரித்து அவனை உற்சாகத்தோட வேலையை செய்ய வைக்குதோ, அதுபோல் மிக அற்புதமான ஒரு ஓய்வை வந்து இந்த குழிகள் செய்யுது அப்படிங்கிறது இந்த மரத்தை பார்க்கும்போது புரிஞ்சுக்கலாம். இது வீடியோ பதிவில் கூட அவ்வளோ சிறப்பாக வராது அப்படிங்கிறது என்னுடைய காணொலியில் அவ்வளோ சிறப்பாக வர ஒரு மாசு மறுவில்லை, ஒரு புள்ளி இல்லை, ரசாயன உரம் போட்டு கூட வராத ஒரு பசுமை, ஒரு கருமை. சரியா? இதில் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இது வந்து இதனுடைய உச்சத்தை தோடும் வளர்ச்சி நிலையில். சரியா? அதே போல் இந்த மாமரங்கள் அப்படியே சுத்தமாக காஞ்சி கிடந்தது, மொட்டை மொட்டையாக. பக்கத்து தோட்டம், இதுவே பக்கத்து தோட்டத்தை நான் காமிச்சேன் போன தடவை வந்தப்போ, அதில் முழுசாக வேலியெல்லாம் அடைச்சி உரமெல்லாம் போட்டு உழவு ஓட்டி அந்த மண்ணை நிறையா மருந்தெல்லாம் அடிச்சிருந்தாங்க. அதுலேயும் ஒரு காய் கூட இல்லை பாருங்கள், அதுலேயும் ஒரு காய் கூட இல்லை. இதுலேயும் காய் இல்லாமல் காஞ்சி தான் கிடந்தது. எந்த வேலையும் இந்த விவசாயி செய்யலை. ஒரே ஒரு வேலை செஞ்சார், இந்த வெப்பாத்தி குழி எடுத்தார், அவ்வளோதான், வேறு எதையும் செய்யலை. இந்த தோட்டம் பாருங்கள், திருமண பக்கமெல்லாம் பசுமை, பிரமிப்பாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இயற்கையினுடைய செழுமை அப்படியே முழுசாக வாங்கியிருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. இயற்கையில் இல்லாத செழுமையோ இயற்கையில் இல்லாத வளமோ இல்லவே இல்லை. இயற்கையினுடைய வளத்தை உங்கள் தோட்டத்தை, உங்கள் தோட்டத்தில் வளர்கிற பயிரை நீங்கள் எடுக்க வைக்க கற்றுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வேளாண்மை. மருத்துவர் மருந்து கொடுத்துட்டே இருப்பார், நோயாளிகள் மருந்தோட பார்வையிலேயே வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆரோக்கியமாக இருக்கிற மனிதனுக்கு எந்த விதமான மருந்தும் தேவையில்லை. ஆரோக்கியமான மனிதனுக்கு மருந்து எங்கே இருந்து கிடைக்கிது? அவனுடைய உடலே நோய் எதிர்ப்பாற்றலையும் அதை தனக்கு இயங்குவதற்கு வேண்டிய ஆற்றலையும் தானே எடுத்துக்குது. இந்த அடிப்படை புரியணும். உங்களுடைய தோட்டத்திற்கு, உங்களுடைய செடி கொடிகளுக்கு உங்கள் மண்ணில் இருக்கிற வளத்தை நீங்கள் எடுத்துக்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா போதும். மருந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நிறைய நோயாளிகள் தேரவே மாட்டாங்க. நோயாளிகளோட உடல் வந்து மருந்து எடுக்காதுங்க. அதுமாரி நிறைய சத்துணவு கொடுப்பாங்க, குழந்தைங்க தெரியவே தெரியாது.
ஏன் நம்ம குழந்தை தெளிய மாட்டேதுன்னு புரியவே புரியாது பெற்றவங்களுக்கு. சரியா? முதல்ல குழந்தையோட உடல் வந்து நீங்கள் கொடுக்குற உணவை எடுக்க வைக்கணும்ல, அதுக்கு என்ன வேணும்? அடிப்படை பசி, தாகம். சரியா? அது போலவே ஒரு செடிக்கு பசியையும் தாகத்தையும் ஊட்டுற வேலையையும் இந்த குழி தான் செய்யுது. சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த வெப்பாத்தி குழிங்கிற இந்த குழி பசியையும் தாகத்தையும் ஊட்டுற வேலையை செய்யுது. பட்டு போன மரம் அந்த செடியெல்லாம் பிடுங்கிடலாம்னு நினச்சாரு, அதெல்லாம் இப்போ என்னை அழிக்க முடியுமான்னு எழும்பி வருது. ஆனால் இதை இவ்வளவையும் ஒரு வெற்று குழி செய்யும் அப்படிங்கிறத யாரும் நம்ப மாட்டோம். என்னென்னவோ போட்டு வளராத வளர்ச்சிங்க. ரசாயன உரம் போட்டு பூச்சி மருந்து அடித்து ஆண்டு பூரா தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டே இருந்தார். 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி உழவு ஓட்டிக்கிட்டே இருந்தார். 2 ஆண்டுகளாக இது உள்ள டிராக்டர் வரலை, உழவு ஓட்டலை, தண்ணீர் பாய்ச்சின டியூபெல்லாம் பிடுங்கிட்டாங்க. குழி மட்டும் எடுத்தார், மூடினார், அவ்வளோதான். ஒரே ஒரு வேலை. இந்த வெற்று குழி இவ்வளோ ஆச்சரியத்தை செய்யுமா? உண்மைதாங்க. வயிற்றில் ஏற்படுகிற வெற்றிடத்தில் ஏற்படுகின்ற வெப்பம் அதுதாங்க பசின்னு சொல்கிறோம். வயிறுங்கிற உறுப்பினுள்ளே உடலினுடைய நடுப்பகுதியில் அந்த வெற்றிடத்தில் ஏற்படுகின்ற வெப்பம் அதுதான் பசி. அதுதான் ஒரு குழந்தையினுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது. சாப்பிட்டா செரிக்க மாட்டுது, அவன் எப்படி தெளிவான்? பசி இருக்கிறவன் தான் சாப்பிட்டா செரிக்கும். பசி ஏற்படுத்தணும். பசி தான் ஆரோக்கியத்தை கொண்டு வருது, சத்துக்களை உடம்பை எடுக்க வைக்குது. அந்த மாதிரி இந்த வெற்றிடத்தில் ஏற்படுத்தப்படுகின்ற குழி இருக்கு பாருங்க, அதுதான் அதுக்கு நல்ல காற்றோட்டத்தையும் கொடுக்குது, ஆரோக்கியமான சூழலை கொடுக்குது. பசி இருந்தாலும் வெயிலில் போட்டு வதக்குனீங்கன்னா அவன் என்ன செய்வான்? வெயில்லையே அவனை அலைய விட்டு அவனை கடுமையாக வேலை வாங்கினீங்கன்னா என்ன செய்வான்? பசியோடையே செத்து போயிடுவான். அப்போ ஒரு ஆரோக்கியம் என்பது வேறு. பசி மட்டும் இருந்தாலும் பத்தாது, வாழ்வதற்கு வேண்டிய ஆரோக்கியமான சூழல் வடிவமைப்பு இருக்கணும், பசி இருக்கணும். பசித்த பிறப்பு நல்ல உணவு கொடுக்கணும். எந்த மாதிரி உணவாக இருந்தாலும் உங்கள் உடலுக்கு வந்து செரிக்கின்ற தன்மையை பசி தான் கொடுக்கும். செரிக்க முடியாத உணவுலேருந்து உங்கள் உடம்பு சத்தை எடுத்துக்கவே முடியாது. அதனால் அந்த மாதிரி சூழலை உருவாக்க வேண்டிய வேலை புஞ்சை கட்டமைப்புன்னா இந்த வெற்றுக்குழி தான். இந்த எனக்கு வரமாட்டேது, எனக்கு வரமாட்டேது, இது இல்லை இது இல்லைன்னு ஓலமிடுறவங்களாம் வந்து நேரடியாக பார்க்கணும். ஒரு 4-5 தோட்டங்களையாவது நீங்கள் பார்க்காம புரிதல் இல்லாமல் வெற்றி அடையவே முடியாது. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி. அதற்கு வந்து நல்ல ஒரு உதாரணம், முன் உதாரணம் வந்து வத்தலகுண்டு சவுந்தரபாண்டியனுடைய தோட்டம்தான். இனி வரும் ஆண்டுகளில் தமிழர் வேளாண்மைக்கு முன்மாதிரியாக இது விளங்கும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. பட்டை மரம் துளிர்க்கும் அப்படின்னு நம்ம கேள்வி தான் பட்டிருக்கிறோம். இங்கே துளிர்த்தே வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பட்டு போன கிளைகள் இருந்தெல்லாம் எவ்வளவு அற்புதமான துளிர் வருது பாருங்கள். நோய் எதிர்ப்பாற்றலை உண்டு பண்ண உயிராற்றலிலிருந்து உயிர்கள் கற்றுக்கொள்கின்றன. சரியா? உயிராற்றல் அதிகரித்தா தான் அது நோய் எதிர்ப்பாற்றலாக மாறும். உயிராற்றல் குறைய குறைய நோய் எதிர்ப்பாற்றலே அழிஞ்சிரும், வளமை அழிஞ்சிரும், செழிப்பு அழிஞ்சிரும். நல்ல விதைகளை உற்பத்தி முடியாத நல்ல மனமுள்ள பூக்கள், சுவையுள்ள காய்கறிகள் எல்லாமே உயிராற்றல் அதிகரிக்கும் பொழுது தான் வரும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க வேளாண்மை செய்கிறவங்க. நீங்கள் அதை இல்லாமல் உரங்களில் வருது, பூச்சி மருந்தில் வருது, நுண்ணூட்டத்தில் வருது, பேரூட்டத்தில் வருது, இப்படின்னு நம்ம வேறு எதை எதையோ படிக்கிறோம். பசியும் தாகமும் மிக முக்கியமான ஒன்று. ஓய்வு மிக முக்கியமான ஒன்று. உயிரை அழிக்காத சூழலை உருவாக்க வேண்டியது. கடுமையான வெப்பத்தில் நிற்கிறது, கடும் தண்ணீரை நிறுத்துறது, சரியா, கடுமையான மழையில் நிறுத்துறது, பூமிக்கு கீழே வடிவமைக்கிறதுங்கிற ஒன்றை வந்து நெல் பயிராக இருக்கட்டும், நஞ்சை நிலமாக இருக்கட்டும், புஞ்சை நிலமாக இருக்கட்டும், பூமிக்கு கீழே தான் பயிர்கள் இருக்குது, அங்கே தான் அதோட வேர்கள் இருக்குது. அந்த வேர் பகுதியிலேருந்து தான் அது பூமியிலேருந்து சத்து எடுக்குது. அங்கே தான் அதுக்கு ஓய்வு வேணும், உற்சாகம் வேணும், பாதுகாப்பான சூழல் வேணுங்கிற அறிவு கொஞ்சம் கூட நம்மளுக்கு இல்லவே இல்லை. தரைப்பகுதிக்கு கீழே நீங்கள் எந்த பயிர்களையும் வடிவமைக்கிறதுலேருந்து தான் அந்த பயிர்களோட வளர்ச்சியோ, அதனுடைய உற்சாகமான வாழ்வியலோ, அதன் பின்னால் ஏற்படுத்தப்படுகின்ற விளைச்சலோ, அதில் வருகின்ற வருவாயோ, இது வெற்று குழியிலேருந்து உங்களுக்கு வருவாய் வருதுங்கிறத நம்புங்க. பயிரோட ஆரோக்கியமான சூழலை வடிவமைச்சிங்கனாலே போதும், நீங்கள் ஆரோக்கியத்தை பயிர்கள் தானாக ஏற்படுத்திக்கும், தானாக விளைச்சலை கொண்டு வரும். அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.